திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்ட பகுதியை பற்றி தான் பார்க்க போறோம். திருவாசகத்துல கீர்த்தி திருவகவல்ல இறைவனோட திருவிளையாடல்களை பத்தி பார்த்தோம். இப்போ திருவண்ட பகுதி. திருவண்ட பகுதியில சிவபெருமானோட ஸ்தூல உருவம், அதாவது கண்ணுக்கு புலனாகின்ற உருவத்தையும் கண்ணுக்கு புலனாகாத அருவ நிலை, அதாவது சூக்கும சரீரம் சொல்வாங்க, இந்த நிலையை பற்றியும் வியந்து பாடியிருக்காரு மாணிக்கவாசகர். அண்டம் அப்படின்னா உருண்டை அல்லது முட்டை வடிவிலான பஞ்சபூதங்களோட சேர்க்கை. இந்த அண்ட வெளியில இது மாதிரி கோடிக்கணக்கான சூரிய மண்டலங்கள், கோள்கள், நட்சத்திரங்கள் இதெல்லாம் இருக்கு. நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத அவ்வளவு எண்ணில் அடங்காத கோள்கள் நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கு. அதுவும் இந்த அண்டங்கள், இந்த பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே போகிறதாம். இதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ. இப்படி இதையெல்லாம் படைச்ச இறைவனோட சக்தி அப்போ எப்படிப்பட்டதா இருக்கும்? நம்மளோட நினைப்பிற்கும் அப்பாற்பட்டவன் இறைவன். அப்படிப்பட்ட அவரோட உருவ அருவ நிலையை பத்தி மாணிக்கவாசகர் வியந்து பாடியிருக்கிற பகுதி தான் இந்த திருவண்ட பகுதி. மாணிக்கவாசகர் பெருமான் அரிமர்த்தன பாண்டியனுக்கு அமைச்சரா இருந்த வரைக்கும் எல்லார் மாதிரியும் தான் இருந்தார். ஆனா திருப்பெருந்துறையில இறைவனோட திருவருள் எப்ப கிடைச்சித்தோ அப்போலிருந்து அவரை கண்ணால பாக்குற பொருட்கள் எல்லாம் மறைஞ்சு எல்லாமே பரம்பொருளோட பல்வேறு வடிவங்களாக அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டார். இந்த திருவண்ட பகுதியில சிவபெருமானோட ஐந்தொழில்களான அருளல் என்ற ஒரு தொழிலை விட்டுட்டு மற்ற தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் என்ற 4 தொழில்களை பத்தி இந்த திருவண்ட பகுதியில சொல்லியிருப்பார். இந்த பேரண்டத்தை இறைவனோட ஒப்பிட்டா இந்த பேரண்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம ஜன்னல் வழியா சூரிய ஒளியில ஒரு தூசி மாதிரி மிதக்கும். ஜன்னல் பக்கத்துல உட்காரும்போது நம்ம கவனிச்சிருப்போம், ஜன்னல்ல அந்த சூரிய ஒளியில ஒரு தூசி மாதிரி ஒண்ணு பறந்துகிட்டே இருக்கும். இறைவனோட ஒப்பிடும்போது இந்த பேரண்டம் அந்த தூசி மாதிரியாம். அப்போ இறைவன் எவ்வளவு பெரியவரா இருப்பார், நம்ம நினைப்பிற்கும் அப்பாற்பட்டவர்.
திருவண்ட பகுதியில முதல் 3 அடிகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, 19, 20ஆம் நூற்றாண்டுல வானியல் ஆராய்ச்சியாளர்கள் யூனிவர்ஸ் அப்படின்னு கண்டுபிடிச்சு சொன்னதை மாணிக்கவாசகர் அண்டம் அப்படின்னு அப்பவே தன்னோட பாடல்ல சொல்லியிருப்பார். 17ஆம் நூற்றாண்டுல கலீலியோ, கோப்பர்னிக்கஸ் இவங்கெல்லாம் முத முதல்ல இந்த பூமி உருண்டையானது, இது சூரிய மண்டலத்தை சுத்தி வருது அப்படின்னு சொன்னப்போ யாருமே நம்பல. அதே மாதிரி பால்வெளியில இந்த சூரிய மண்டலத்தை மாதிரி ஆயிரக்கணக்கான மண்டலங்கள் இருக்கு, இந்த அண்டங்கள் வானத்துல விரிஞ்சுக்கிட்டே போகுது அப்படின்னும் இந்த விஞ்ஞானிகள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னா, குளத்துல கல்லை போட்டது ஒரு அலைகள் தோன்றும், அது எப்படி எல்லா திசைகளிலும் விரிஞ்சுக்கிட்டே போகுதோ அதே மாதிரி இந்த அண்டங்கள் விரிஞ்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்றாங்க. அது எவ்வளவு வேகத்துல விரிஞ்சுக்கிட்டே போகுது அப்படிங்கிறது நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இத விரிவடையும் அண்டம், எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் அப்படின்னு வானியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி விரிந்து சென்ற அண்டத்தை பத்தி மாணிக்க வாசகர் திருவாசகத்துல அப்பவே பிறக்கம் என்ற சொல்லாலும் விரிந்தன என்ற சொல்லாலும் பாடியிருக்கார். இதையெல்லாம் படைச்ச இறைவன் அளப்பதற்கு அரியன், புலன்களுக்கும் தத்துவங்களுக்கும் அப்பாற்பட்டவன், சொல்லிற்கும் சிந்தனைக்கும் எட்டாத நிற்கும் மறைநாயகன், இன்பதுன்பங்களுக்கும் அப்பாற்பட்டவன். நம்ம வசிக்கிற இந்த அண்டத்தை படைச்சு காய்ச்சி அழிக்கிறது சிவபெருமான். இந்த அண்டத்தை பார்த்து வியக்கிற நம்ம அதை படைச்ச இறைவன் எவ்வளவு உயர்வானவராக இருக்கணும் அப்படின்ற அந்த வியப்பை குறித்து பாடும் பாடல்தான் இந்த திருவண்ட பகுதி. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.